ஐயப்பனை பார்க்கலான்னு போனாங்க சார். ஐயனை காண சென்ற இடத்தில் பக்தர்களுக்கு நேர்ந்த சோகம். கொஞ்சம் தள்ளி போயிருந்தா கூட என்ன ஆகிருக்கும்? நெஞ்சையே பதற வைக்கும் சம்பவம். Thiruvannamalai மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுகா கண்ணனூர் அப்படின்ற பகுதியிலிருந்து கேரளாவில் இருக்கக்கூடிய சபரிமலைக்கு ஐயப்பனை காணலாம் அப்படின்னு 40 பக்தர்கள் கிளம்பி போயிருந்திருக்காங்களாமா. அப்போ விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில சிதம்பரம் அருகே முட்லூர் வெள்ளாறு பகுதியில போயிட்டு இருக்கும் பொழுது ஓட்டுநரோட கட்டுப்பாட்டை இழந்த அந்த ஒரு பேருந்து வெள்ளாறு தடுப்பு பாலத்து மேல மோதி அப்படியே அந்தரத்துல தொங்கிக்கிட்டு இருந்திருக்குது. ஒரு இன்ச்சு நகர்ந்திருந்தா கூட மொத்த பக்தர்களும் என்ன ஆகியிருப்பாங்க அப்படின்ற மாதிரியாதான் இது குறித்தான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அனைவரையுமே பதை பதைக்க வச்சுது. இதுல பயணம் செய்த 18 பேர் லேசான காயங்களோட கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஆம்புலன்ஸ் மூலமா அனுப்பி வச்சு சிகிச்சை பெற்றுட்டு வருவதாகவும் தெரிய வருது.